நிறைய நண்பர்கள் கேட்குறீங்க, சகோ எப்படி சகோ நோய் வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா இந்த வெயில் காலத்துக்கு நம்ம R2B ஊசியே போட்டிருந்தா கூட நோய் அப்படிங்கிறது வந்துட்டு தாக்கி தான் இருக்குதுங்க. பாருங்க, நூலான் வள்ளுவர் சேவல் நீங்கள் நிறைய வீடியோக்களில் பார்த்துருப்பீங்க. பாருங்க, நடக்க முடியாமல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு தீன் தண்ணி எல்லாமே வச்சுட்டுங்க. ஆனாலுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நடக்க முடியாமல் தான் இருக்குது. கரட்டு சளி அப்படிங்கிற ஒரு நோய் வந்துட்டு இப்போ பெரும்பான்மையாக வந்துட்டு இருக்குதுங்க. பாருங்க, இந்த விடை தான் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு நல்ல அழகான விடை. சரி, இந்த விடையை வந்துட்டு நம்ம இதுக்கு போட்டு இறக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கருப்பு சேவலுக்கு வந்துட்டு இந்த விடையை போட்டுக்கிறோம். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா கருப்பும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட வந்துட்டு சண்டைக்காக தான் போயிட்டு இருக்காரு. அதனால வந்துட்டு இவருக்கு ஒரு ப்ரீடிங் பேர் போட்டுடலாமே அப்படிங்கிறக்காண்டி தான் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீடிங் பேர் போட்டுறோம். அட்டைப்பெட்டிக்குள்ள முட்டை வச்சிருக்குதுங்க. இந்த அட்டைப்பெட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கோழிகள் தான் அதிகமாக இருக்குது. இங்கே பாருங்க, சித்திரப்புலி கோழி இங்கே இருக்குது. இவங்க வந்துட்டு முட்டை வச்சு அடப்படுக்கிற கண்டிஷனுக்கு வந்துட்டாங்க. இதுக்குள்ளே தான் பார்த்தீங்க அப்படின்னா புறா ஒரு முட்டை வச்சிருந்தது. பாருங்க, முட்டை வச்சு அடப்படுத்திருக்குதுங்களா. ஸோ வந்துட்டு இந்த அளவுக்கு நல்லா திரும்பி வளர்றதுக்கான காரணம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா என்னுடைய பூதி கோழிகள் தான். புறாவெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இவங்க கூட வந்துட்டு செட் ஆகிட்டாங்க. புறா எப்படி இது கூட செட் ஆகுது அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா குஞ்சு பொரிச்சு கோழி இருந்தது அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த சமயத்துக்கு புறா வந்துட்டு கொத்தருக்கு போயிட்டே இருக்குங்க. மற்ற சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கோழிகளை வந்துட்டு கொத்தாது. எல்லாமே தனியாக வந்துட்டாங்க. எல்லாமே தனியாக வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரும் மேயறது, அங்கேயும் இங்கேயும் ஓடுறது அப்படிங்கிற மாதிரி தான் இருப்பாங்க. பாருங்க, கரும்பா பதை இப்போதைக்கு அடப்படுத்திட்டு இருக்காங்க. பாருங்க, கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10-12 முட்டையாட்ட வச்சு இப்போதைக்கு அடப்படுத்திட்டு இருக்காங்க. என்னதான் வந்துட்டு நம்ம ஒரு பெரிய பண்ணை ஒரு இடத்துல வச்சிருந்தா கூட நம்மளுடைய தாய் கோழிகள் வந்துட்டு வளர்றக்காண்டி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இடம் வந்துட்டு நம்ம வச்சிருக்கணும். அதுக்கு தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த செட்டு வந்து நம்ம போடுறது கிட்டத்தட்ட ஒரு 30-35,000 மாட்டம் இந்த செலவு பண்ணி செட்டு போட்டுருக்குங்க. அதாவது நம்மளுடைய தாய் கோழிகள் எல்லாமே பெருசு பண்ணுறக்காண்டி, அதாவது குஞ்சிலிருந்து ஒரு 1 கிலோ 1.5 கிலோ வளர்றக்காண்டி பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடம் வந்து நம்ம செட் பண்ணியிருக்கோம். அதிகமான கீரி இருக்கிறதுக்கான வாய்ப்பு என்னன்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா அப்போ வந்துட்டு என்னுடைய கீரி சேவலை தான் இருந்துச்சுங்க. கீரி சேவலை வந்துட்டு நம்முடைய கருப்பு கோழிகளோட போட்டு பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ வகையான குஞ்சுகள் எடுத்து வச்சிருக்கிறோம். பாருங்கள், கருங்கீரி, செங்கீரி, காகக்கீரி, பூதிக்கீரி அப்படிங்கிற மாதிரி கீரியில் வந்துட்டு எல்லா வெரைட்டி வகையான கோழிகளும் பார்த்தீங்க அப்படின்னா நம்மகிட்ட இருக்குதுங்க. நண்பர்களுக்கு வணக்கம். விவசாய உலகம் யூடியூப் சேனல் எல்லாத்துக்கும் உங்களை அன்புடன் வர இருக்கிறேன். இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா என்னுடைய பண்ணை விழாவை பற்றி பார்க்க போகிறோங்க. நம்மளுடைய பண்ணையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 60 கோழிகளுக்கு மேலே வந்துருச்சுங்க. அதே மாதிரி இப்போ நாங்கள் பேரண்ட் வந்துட்டு உற்பத்தி பண்ணியிருக்கிறோம். அதாவது இங்கே பொறிச்சு குஞ்சுகளை வேற இடத்துக்கு கொண்டு போய் தனியாக வளர்த்திட்டு இருக்கிறோங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய குஞ்சுகளை வந்துட்டு ஒரு ஒரு ரேக்கா வந்துட்டு நம்ம வளர்த்திட்டு இருக்கிறோம். அது போக வந்துட்டு எனக்கு பிடிச்ச சேவலில் வந்துட்டு பிடிச்ச மாதிரியான கோழிகளை போட்டு பிடிச்ச மாதிரியான குஞ்சுகள் எல்லாமே எடுத்துட்டு இருக்கிறாங்க. அதில் என்னென்ன வகையெல்லாம் வந்திருக்குது அப்படிங்கிறதெல்லாம் இந்த விளாக் முழுசுமே பார்க்க போகிறோம். புறா கூண்டுகள் வந்து நம்ம செஞ்சு வச்சிருந்தோம். புறாக்களை எப்படிலாம் முட்டை வச்சுதா இல்லை முட்டை வைக்கலையா அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் பார்க்க போகிறாங்க. அதே மாதிரி வெயில் காலம் எடுத்துக்கிட்டீங்கன்னாவே கண்டிப்பாக கோழிக்கு நோய் வந்தே தான் தீருங்க. நாங்கள் என்னதான் வெள்ளை கழுத்துக்கு எதிரான R2B ஊசி போட்டு வளர்த்திருந்தா கூட நம்மளுடைய கோழிக்கு நோய் அப்படிங்கிறது வந்துட்டு வந்திருக்குதுங்க. அதையும் பார்த்தீங்க அப்படின்னா தனியான ஒரு இடத்துல வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி ரெண்டு கோழிகள் வந்துட்டு எத்தனை இடத்துல எத்தனை முட்டைகள் வைக்குது, அதே மாதிரி வந்துட்டு இப்போ ஒரு கோழி குஞ்சு பொரிச்சுது அப்படின்னா அந்த குஞ்சுகளை எவ்வளோ நாள் வரைக்கும் நம்ம வச்சு வளர்த்தலாம் அப்படிங்கிற விஷயத்தை எல்லாமே இந்த விளாக் முழுசுமே பார்க்க போகிறோங்க. நீங்கள் முன்னாடி வந்துட்டு நிறைய வகையான சேவல்கள் பார்த்துருப்பீங்க. எந்த வகையான சேவலுமே செட் ஆகலைங்க. அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்துட்டு செங்கருப்பு சேவல் வாங்கி போட்டிருக்கோம் நம்மளுடைய கோழிகளுக்கு எல்லாமே. அதே மாதிரி சுத்த கருப்பு சேவலும் வாங்கி போட்டிருக்கிறோம். 2 சுத்த கருப்பு, ஒரு செங்கருப்பு, அதே மாதிரி 2 கடுக்கா பூதி. இந்த மாதிரி நம்மளுடைய பண்ணையில் வந்துட்டு புது வரவுகள் நிறையா இருக்குது. அவங்களை பற்றி எல்லாமே இன்னைக்கு பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இன்னைக்கு பார்க்குறதா உங்களுக்கு ரொம்ப பணத்துக்கு வாங்கி வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா பண்ணைக்கு வந்துட்டு புதுசாக வந்துருக்கூடிய ராஜா சேவல். ராஜா சேவல் எப்படி இருக்குதுன்னு சொல்லி பாருங்க. இந்த ராஜாவை தான் வந்துட்டு இப்போ நம்ம பண்ணைக்கு விட்டுருக்கிறோம். அது போக வந்துட்டு நம்மளுக்கு தாய் கோழிகளுக்கு வேணுமே அப்படிங்கிறக்காண்டி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 குஞ்சுகளாட்டு இந்த பக்கம் இருக்குதுங்க.
அப்படியே நம்மளுடைய முன்னாடி கீரி சேவல் என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லி பாருங்க. கீரி சேவலுக்கு வந்துட்டு தனியாக ஒரு பொட்டைக்கோழியோட வந்துட்டு நம்ம இணை சேர்த்திருக்கிறோம். இங்கே பாருங்க, கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா இது பொன்றரை விடை. சரி, பொன்றரை விடையும் கீரியுமே வந்து நம்ம போட்டுடலாம் அப்படிங்கிறக்காண்டி பார்த்தீங்க அப்படின்னா இவங்களை வந்துட்டு இந்த கூண்டில் வந்துட்டு ப்ரீடிங் போட்டிருக்கிறோம். எதுக்காக உங்களுக்கு தனியாக அடைச்சிருக்கோம்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா வெளியே நம்ம திறந்துட்டோம் அப்படின்னா இருக்கிற நம்ம செங்கருப்பு கூட போய் சண்டை போட்டுட்டே இருப்பாங்க அப்படிங்கிறக்காண்டி தான் நம்ம வந்துட்டு இந்த கூண்டில் அடைச்சி வச்சிருக்கிறோம். சரிங்களா, இது ஒரு கூண்டு. அப்படி நம்மளுடைய பேரண்ட் குஞ்சுகள் பாருங்க. அதே மாதிரி நிறைய பண்ணையில் வந்துட்டு இந்த வெயில் காலத்தில் வந்துட்டு நோய் தடுக்க முடியாத சகோ அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா கட்டாயமாக தடுக்க முடியாதுங்க. கிட்டத்தட்ட நம்ம 100 கோழிகளாக வச்சிருந்தோம் அப்படின்னா கட்டாயமாக வந்துட்டு ஏதாவது ஒன்று இழப்புகளை சந்திச்சே ஆகணும். அப்படி மகிழாதரன் பாருங்க, மகிழாதரன் வந்துட்டு புறா கூண்டை மூடிட்டு இருக்காரு. இங்கே பாருங்க, திறந்துடு சாமி, புறா கூண்டை திறந்துடு. புறா கூண்டு இதுதான் பார்த்தீங்கன்னா புறா கூண்டு. நம்முடைய புறா கூண்டில் வந்துட்டு நிறைய வந்துட்டு இந்த மாதிரி வச்சிருப்போம். பாருங்க, அந்த புறா வந்துட்டு முட்டை வச்சு அடப்படுத்திருக்குது. அது காவலாக பார்த்தீங்க அப்படின்னா ஆண் புறா இருக்குது. மகிழாதரன் அதை பார்த்துட்டு இருக்காரு. அதே மாதிரி நிறைய நண்பர்கள் கேட்குறீங்க, சகோ எப்படி சகோ நோய் வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா இந்த வெயில் காலத்துக்கு நம்ம R2B ஊசியே போட்டிருந்தா கூட நோய் அப்படிங்கிறது வந்துட்டு தாக்கி தான் இருக்குதுங்க. பாரு, நூலான் வள்ளுவர் சேவல் நீங்கள் நிறைய வீடியோக்களில் பார்த்துருப்பீங்க. பாருங்க, நடக்க முடியாமல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு தீன் தண்ணி எல்லாமே வச்சுட்டுங்க. ஆனாலுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நடக்க முடியாமல் தான் இருக்குது. கரட்டு சளி அப்படிங்கிற ஒரு நோய் வந்துட்டு இப்போ பெரும்பான்மையாக வந்துட்டு இருக்குதுங்க. அந்த சளி வந்தது அப்படின்னா நம்ம பெருசு வந்துட்டு காப்பாற்ற தான் முடியுதுங்க. அதாவது ஒரு 2 நாள் 3 நாள் வந்துட்டு அது வந்து கரண்ட் சளி மாதிரியே இருக்கும். அப்போ வந்துட்டு என்ட்ரோசின் பிஹெச் அப்படிங்கிற மருந்து வந்து நம்ம தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கிற பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு இதை வந்து நம்மளால் காப்பாற்ற முடியுங்க. நம்முடைய செங்கருப்பு சேவலுக்கு வந்துட்டு நிறைய வகையான கோழிகள் போட்டிருக்கிறோம். அந்த சேவல் பாருங்க, அதெல்லாமே பொன்ற சேவல். அவன் வந்துட்டு இங்கே வர்றதில்லை. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா இவன் கொஞ்சம் ரூடாக இருக்கிறங்காட்டிக்கு வந்துட்டு அவன் இந்த பக்கமெல்லாம் வர்றதில்லை. அதே மாதிரி நம்மளுடைய புறாக்கள் பார்த்தீங்க அப்படின்னா பண்ணையில் முழுசாக பழகிட்டாங்க. அங்கே இங்கேன்னு சொல்லிட்டு எல்லா பக்கமே ஆடிட்டு இருக்காங்க. அப்படி பாருங்க எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோழிக்குமே வந்துட்டு உங்களுக்கு கரண்ட் சளி வந்திருக்குது. அந்த கரண்ட் சளி வந்தது அப்படின்னா நம்மளுக்கே தெரியும். தண்ணியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த என்ட்ரோசின் பிஹெச் அப்படிங்கிற மருந்து வந்துட்டு நம்ம தொடர்ந்து நம்ம கொடுத்துட்டே இருக்கிறோம். நம்பியூர்லேருந்து வாங்கிட்டு வந்த சுத்த கருப்பு சேவல் பாருங்க. இது வந்துட்டு இணை சேர்றதுக்கு வந்துட்டு நீ எப்படியும் ஒரு 2-3 மாதம் மட்டும் ஆயிருங்க. அதனால வந்துட்டு சரி இவனை பார்த்துட்டு இருந்தால் வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ராஜா சார்கிட்ட இருந்துட்டு நம்ம ஒரு சேவல் வந்துட்டு வாங்கிட்டு வந்திருக்கிறோம். இங்கே பாருங்க, இந்த சேவலுக்குமே வந்துட்டு நம்ம ஒரு விடை போட்டிருக்கிறோம். பாருங்க, இந்த விடை தான் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு நல்ல அழகான விடை. சரி, இந்த விடையை வந்துட்டு நம்ம இதுக்கு போட்டு இறக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கருப்பு சேவலுக்கு வந்துட்டு இந்த விடை போட்டுருக்கிறோம். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா கருப்பும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட வந்துட்டு சண்டைக்காக தான் போயிட்டு இருக்காரு. அதனால வந்துட்டு இவருக்கு ஒரு ப்ரீடிங் பேர் போட்டுடலாமே அப்படிங்கிறக்காண்டி தான் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீடிங் பேர் போட்டுறோம். காலையில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்துட்டு இவங்களுக்கு தீனெல்லாமே வச்சிருவோம். இங்கே பாருங்க, நம்ம என்னதான் தீன் வச்சா கூட எல்லாத்தையும் பறச்சு தான் தள்ளியிருக்காங்க. அதே மாதிரி தண்ணியும் பார்த்தீங்க அப்படின்னா எப்பவும் இருக்கிற மாதிரி வச்சிருவோம். காலையில் ஒரு நேரம், சாயங்காலம் ஒரு நேரம் அப்படிங்கிற விதமாக வந்துட்டு நம்ம வச்சிருவோங்க. பாருங்க, இந்த கோழி வந்து நல்லா அழகா இருக்குங்க. அதாவது வந்துட்டு அந்த கட்டு விரியும் பாவல் பார்த்தீங்க அப்படின்னா கட்டுக்கட்டாக நிறைய இருக்கும். அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோழியில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ நிறைய அந்த மயில் மயிலாக கண்ணாடி கண்ணாடியாக கட்டுக்கட்டாக இருக்குங்க. இந்த கோழி எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னு சொல்லிட்டு எங்கள் பெரியம்மா கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்தேன். எங்கள் பெரியம்மா சும்மாவே கொடுத்தாங்க, நீ எடுத்துகிட்டு போய்கிட்டா நிறைய சேவல் கோழியெல்லாம் விட்டுருக்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தங்காட்டிக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதை வந்துட்டு நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டுங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுத்த கருப்பு சேவல். கோவக்காரி கோழி நம்ம நிறைய வீடியோக்களில் பார்த்துருப்போம். கோவக்காரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த டைம் பொன்றரை குஞ்சுகள் பொரிச்சிருக்காங்க. சரி, பொன்றரை குஞ்சு பொரிச்சிருக்காட்டி பார்த்தீங்க அப்படின்னா சரி பொன்றரை குஞ்சு இந்த கோவக்காரி வளர்த்தி முடிக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொன்றரை குஞ்சு வந்துட்டு வளர்த்துறக்காண்டி விட்டாச்சுங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா எல்லா குஞ்சுகளுக்கும் ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இவங்களுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா தீவனம் தண்ணி எல்லாமே வச்சிடறதுங்க. அதுக்கப்புறம் அங்கே இங்கேயும் பார்த்தீங்க அப்படின்னா கூண்டுக்குள்ளேயே சுற்றிட்டு இருப்பாங்க.
அதே மாதிரி இந்த கூண்டில் பார்த்தீங்க அப்படின்னா எலி எல்லாமே உள்ளே வர்ற மாதிரி அமைப்பாக தான் இருக்கும். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா எலி வந்து உள்ளே வர மாதிரி சின்ன சின்ன சந்துகளெல்லாம் நிறையா இருந்தது அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு அந்த முட்டை உடச்சி குடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா எண்டு வரைக்கும் காரம் போட்டுருக்குங்க. ஆனால் எலி எல்லாமே அதில் உள்ளே வர முடியாது. ஒன்றரை குஞ்சுகளை வந்து கோவக்காரி கோழி வளர்த்துட்டுமே அப்படிங்கிறக்காண்டி பார்த்தீங்க அப்படின்னா இந்த போன்ற குஞ்சுகளோட நம்ம விட்டுருக்குறோம். பாருங்க, நம்முடைய செங்கருப்பு சேவலோட வந்துட்டு எவ்வளோ விடைகள் வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய எல்லா விடைகளுமே பார்த்தீங்க அப்படின்னா செங்கருப்பு சேவல்கிட்ட தான் வந்துட்டு இருப்பாங்க. அப்படி என்னுடைய புறாக்கள் பாருங்க, புறாக்கள் வந்துட்டு ரொம்ப நல்லா பழகிருச்சுங்க. பண்ணையில் வந்துட்டு புறா வளர்த்தக்கூடாது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் வந்துட்டு அதெல்லாம் நம்ம கேட்கல. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா எல்லாமே நம்ம ஒரு வணிக ரீதியாக வளர்த்துறங்காட்டிக்கு வந்துட்டு அந்த கணக்கெல்லாம் நம்ம பார்க்கறது கிடையாது. பாருங்கள், அங்கே இங்கேயும் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டு புறாக்கள் வந்துட்டு தண்ணி குடிச்சு தின்னுட்டு சாயங்காலமாச்சு அப்படின்னா அவங்களோட கூண்டில் போய் இருந்துக்குவாங்க. பாருங்க, இங்கே கூட ரெண்டு இருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு புறா கூண்டுங்க. புறா பார்த்தீங்க அப்படின்னா நிறையா வகையான கூண்டுகளை வந்துட்டு முட்டை வைக்கும். நம்ம புறா கூண்டுல தான் முட்டை வைக்கணும்னு அவசியம் கிடையாது. கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா புறா கூண்டு செஞ்சு வச்சிருக்கிறோம். ஆனால் என்னோட இன்னொரு புறா பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்துட்டு அட்டைப்பெட்டிக்குள்ள முட்டை வச்சிருக்குதுங்க. இந்த அட்டைப்பெட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கோழிகள் தான் அதிகமாக இருக்குது. இங்கே பாருங்க, சித்திரப்புலி கோழி இங்கே இருக்குது. இவங்க வந்துட்டு முட்டை வச்சு அடப்படுக்கிற கண்டிஷனுக்கு வந்துட்டாங்க. இதுக்குள்ளே தான் பார்த்தீங்க அப்படின்னா புறா ஒரு முட்டை வச்சிருந்தது. பாருங்க, முட்டை வச்சு அடப்படுத்திருக்குதுங்களா. ஸோ முட்டை வச்ச உடனே பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அடப்படுக்கிறதுக்கு தயாராகிடுவாங்க. ஆனால் இந்த கூட்டுக்குள்ளே தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சித்திரப்புலி கோழி வந்து டெய்லி முட்டை வச்சு அடப்படுக்கிறது இந்த மாதிரி சேட்டைகளெல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க பாருங்க, சரிங்களா. ஸோ அதனால் வந்துட்டு புறாக்கு எங்கே பிடிக்குதோ அங்கே தான் முட்டை வைக்கும். என்னுடைய பண்ணை வந்துட்டு இந்த அளவுக்கு நல்லா திரும்பி வளர்றதுக்கான காரணம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா என்னுடைய பூதி கோழிகள் தான். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா என்னுடைய பூதி கோழிகள் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக முட்டை வச்சு கரெக்டான சமயத்தில் குஞ்சு பொரிச்சிட்டு ஒரு டைம் நம்ம முட்டை வச்சுது அப்படின்னா ஒரு 10 முட்டை வச்சுது அப்படின்னா ஒரு 9 குஞ்சு எல்லாமே பொரிச்சிருங்க. அந்த விதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பூதி கோழி மட்டுமே கிட்டத்தட்ட இந்த ஒரு 6 மாதத்தில் வந்துட்டு 3 பேட்ச் குஞ்சுகள் பொரிச்சிருக்குது. அதோட குஞ்சுகள் தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய பண்ணையில் எல்லா பக்கமும் இருக்குது. அந்த விதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ஒரு பூதி கோழி வந்துட்டு நம்மளுக்கு குஞ்சு பொரிச்சிருக்குது. குஞ்சு பொரிச்ச உடனே பார்த்தீங்க அப்படின்னா உள்ள வந்து நம்ம தீன் தண்ணி எல்லாமே வச்சிருக்கிறோம். கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு மாசமாட்ட ஆயிருச்சு. இந்த குஞ்சுகள் எல்லாமே பெருசாகிட்டு இருக்குதுங்க. இவங்க தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய அடுத்த கட்டமான பேரண்ட்னு சொல்லிட்டு எதுக்காக வந்து நம்ம பூதி கோழியில் வந்துட்டு அதிகமான பேரண்ட் எடுத்து வைக்கிறோம்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா குஞ்சுகள் வந்துட்டு ரொம்ப நல்லா குவாலிட்டியாக இருக்குங்க. அதே மாதிரி முட்டையும் அப்படிதாங்க, நல்ல பெரிய பெரிய முட்டைகளாக வைக்கும். சரி, அதனாலேயே வந்துட்டு நம்ம பூதி கோழியிலிருந்து குஞ்சுகள் எடுத்துட்டோம் அப்படின்னா அடுத்த கட்டமாக நம்ம பண்ணையில் வந்துட்டு அந்த முட்டைகள் அப்படிங்கிறது நல்லா பெருசு பெருசாக இருக்கும். ஸோ சின்ன முட்டை பெரிய முட்டை அப்படின்னு கலந்து வரக்கூடாது. முட்டைகள் வந்துட்டு ஒரே ரகமாக நல்லா பெரிய முட்டையாக இருக்கணும் அப்படிங்கிறக்காண்டி தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த குஞ்சுகள் எல்லாமே நம்ம பேரண்ட் எடுத்து வச்சிருக்கிறோங்க. இவங்க தான் பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுடைய பண்ணையில் இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ் எல்லாருமே பாருங்க எத்தனை பேர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு. இதில் வந்துட்டு செங்கருப்பு, அதே மாதிரி சுத்த கருப்பு, அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பொன்ற சேவல், எல்லா வகையான சேவலும் இருக்குதுங்க. அதே மாதிரி புறாவெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இவங்க கூட வந்துட்டு செட் ஆகிட்டாங்க. புறா எப்படி இது கூட செட் ஆகுது அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா குஞ்சு பொரிச்சு கோழி இருந்தது அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த சமயத்துக்கு புறா வந்துட்டு கொத்தருக்கு போயிட்டே இருக்குங்க. மற்ற சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கோழிகளை வந்துட்டு கொத்தாது. அதனால வந்துட்டு இந்த மாதிரி சமயத்தில் தான் பார்த்தீங்க அப்படின்னா புறாக்களை வந்து நம்ம ஒன்று சேர்த்துற விஷயம் அப்படிங்கிறது நம்ம பண்ணணுங்க. பாருங்க, இதெல்லாமே நம்மளுடைய பேரண்ட்ஸ் தான், எல்லாமே எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி கடுக்காபூதி சேவல், அதே மாதிரி சுத்த கருப்பு சேவலெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே அந்த பக்கம் போயிட்டாங்க. நம்மளுடைய பண்ணையில் வந்துட்டு நிழலுக்கு வந்துட்டு நிறைய மரங்கள் வச்சிருக்குறேங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா புங்க மரம், வேப்ப மரம், அதே மாதிரி முருங்கை மரம், அதே மாதிரி வாழை, இந்த மாதிரி எல்லா பக்கமே பார்த்தீங்க அப்படின்னா இவங்க போயிட்டு இருக்கிறங்காட்டிக்கு எந்த தொந்தரவுமே இல்லை. அப்படி பாருங்கள், நல்லா அழகான வியூவில் வந்துட்டு அழகாக இருக்கிறாங்களா. என்னுடைய பழைய பண்ணையில் வந்துட்டு எப்படி கோழிகள் இருந்ததோ அதே மாதிரி வந்துட்டு இப்போ கோழிகள் கொண்டு வந்துட்டுன்னு நினைக்கிறேங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கோழிகளே வந்துட்டு ஒரு 50 கோழிகளுக்கு மேலே வந்துருச்சுங்க.
எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா டெய்லி ஒரு 5 முட்டை 6 முட்டை அப்படிங்கிற விதமாக வந்துட்டு நம்மளுக்கு முட்டைகள் வச்சுட்டு இருக்குது. குஞ்சுகளும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கோம். இங்கே பாருங்கள், என்னுடைய பூதி கோழிகள் பார்த்தீங்க அப்படின்னா எப்பவுமே வந்துட்டு ஒரு ஒரு பேட்ச் வந்துட்டு அழகாக குஞ்சு பொரிச்சு எடுத்துடுறாங்க. அதே மாதிரி பாருங்கள், சித்திரப்புலி. இந்த சித்திரப்புலி கோழி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கதிர்வேலா நகர்ந்து வாங்கிட்டு வந்தேன். சித்திரப்புலி கோழி எதுக்குன்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா அந்த கலர் நல்லாயிருக்கும். அதாவது வெள்ளையிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா சித்திரப்புலி போட்டு எடுத்திருக்காங்க. அதனால ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படிங்க பாருங்கள், இது வந்துட்டு பொன்ற சேவலுங்க. இந்த கோழி தான் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சளியால் பாதிக்கப்பட்டது. இதுக்கு வந்துட்டு மருந்து கொடுத்துட்டே இருக்கிறோம். மருந்து கொடுத்துட்டே இருந்தோம்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வாரமாக பார்த்தீங்க அப்படின்னா மருந்து கொடுத்து நம்ம அதை ரெடி பண்ணிடுவோம். அதே மாதிரி இந்த சேவை குஞ்செல்லாம் பாருங்கள் எப்படி நல்லா குவாலிட்டியாக வந்திருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். எல்லாத்துக்கும் மேவு போட்டோம் அப்படின்னா எல்லாருமே இங்கே மேய்ஞ்சிட்டு இருப்பாங்க. அது போக வந்துட்டு கூண்டுகளில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய கோழிகள் எல்லாமே கூண்டுகள்லையும் இருக்குதுங்க. பண்ணையில் வந்துட்டு கருங்கோழிகள் அதிகமாக இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா கருப்பு கலர் கோழியில் தான் பார்த்தீங்க அப்படின்னா எந்த வகையான சேவலை கூட போட்டுக்கலாங்க. அதாவது கீரி, செங்கருப்பு, பூதி, காகம், பொன்றம் அப்படிங்கிற மாதிரி எந்த வகையான சேவல்கள் கூட பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய கோழிகளோட போட்டுக்கலாங்க. அப்படி போடுற பார்த்தீங்க அப்படின்னா பிரச்சனைகள் அப்படின்னு வராது. அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமான கருப்பு கோழிகள் அப்படின்னு வச்சிருக்கிறது. இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு பக்கத்தில் தான் வாங்கிட்டு வந்ததுங்க. எந்த அளவுக்கு வந்து வால்கட்டுகள் வந்திருக்குன்னு சொல்லி பாருங்க. இவங்க எல்லாமே சின்ன சேவல்கள் தான். கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய பண்ணை வந்துட்டு முன்னாடி எப்படி இருந்ததோ, ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்ததோ அந்த அளவுக்கு வந்துட்டு என்னுடைய பண்ணை வந்துட்டு நல்லா டெவலப் ஆனதாக நான் உணர்றேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா அந்த அளவுக்கு வந்துட்டு கோழிகள் உற்பத்தி பண்ணிட்டுங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா நம்மகிட்ட இப்போ ஒரு 100 150 குஞ்சுகளாட்டம் வந்துட்டு நம்ம எல்லாமே எடுத்து வச்சாச்சு. எல்லாமே எடுத்து கூண்டுக்குள்ளே வச்சிடுறதுங்க. அதாவது இப்போ ரொம்ப ரச்சம் பண்ணுற கோழியாக இருந்தது அப்படின்னா அப்படியே நம்ம எடுத்து அந்த கூண்டுக்குள்ளே போட்டுறதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா மற்ற கோழிகளுக்கு வந்து தொந்தரவாக இருந்தது அப்படின்னா அது பிரச்சனையாகும் அப்படிங்கிறக்காட்டி பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி போட்டுக்கிறதுங்க. அதே மாதிரி குஞ்சு கோழிகளும் பெரிய கோழிகளும் வந்துட்டு ஒன்றா வளர்த்த முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா குஞ்சு கோழிகள் வந்துட்டு ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்கும். பெரிய கோழிகள் போய் கொத்து, சேவல் கொத்து, எல்லா வகையான வேலைகளும் பண்ணிட்டு இருக்கும். அதனால வந்துட்டு அந்த குஞ்சு கோழிகள் வளர்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தனியான ஒரு இடம் இருந்ததா தான் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்குங்க. இங்கே பாருங்க, இதெல்லாம் நல்ல கருங்கோழி. இந்த கருங்கோழியோட வாலும் பாருங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3.5 கிலோவில் நம்மக்கிட்ட ஒரு கோழி இருக்குது. அந்த கோழி காமிக்கிறோம் பாருங்க. இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கோழி. இவங்களும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முட்டை வச்சுட்டு இருக்காங்க. இவங்க வந்துட்டு முட்டை வச்சு குஞ்சு பொரிச்சாங்க அப்படின்னா இதுலேருந்து குஞ்சுகள் எடுத்துமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம விற்பனை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான பிளான் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாம் பாருங்க, கோழியை விட்டு எல்லாமே தனியாக வந்துட்டாங்க. எல்லாமே தனியாக வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரும் மேயறது, அங்கே இங்கேயும் ஓடுறது அப்படிங்கிற மாதிரி தான் இருப்பாங்க. முக்கியமாக வந்துட்டு வெள்ளை புறாக்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா எல்லாமே வெள்ளை புறாக்களை நம்ம சேர்த்துருக்கோம். இங்கே பாருங்க, எல்லாருமே முடிஞ்சதுமே பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அவங்க கூண்டுகளில் போய் படுத்துக்குவாங்க. அதே மாதிரி இந்த சின்ன சின்ன குஞ்சுகள் எல்லாமே எதுக்கு ஓரோரமாக மேயுதுன்னு கேட்டிங்க அப்படின்னா பெரிய கோழிகள்கிட்ட இவங்க எல்லாமே போய் மேய முடியாதுங்க. தனித்தனியாக ஓரோரமாக மேய்ஞ்சாதான் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு தேவையான தீவனங்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். அதுக்காக தான் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே ஓரோரமாக மேய்ஞ்சிட்டு இருக்காங்க. என்னுடைய பண்ணையிலேன்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அடப்படுத்திட்டு இருக்க கோழின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பாருங்க, கரும்பாப்பா தான் இப்போதைக்கு அடப்படுத்திட்டு இருக்காங்க. பாருங்க, கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10-12 முட்டையாட்டை வச்சு இப்போதைக்கு அடப்படுத்திட்டு இருக்காங்க. அதே மாதிரி நம்மளுடைய பண்ணையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கோழி ஒன்று இருந்துச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீரி கோழி ஒன்று சிறுசாக இருந்துச்சு. அந்த கோழி என்ன பிரச்சனைனே தெரியாமல் செத்து போச்சுங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5 குஞ்சாட்டை விட்டுட்டு செத்து போச்சு. சரி, இந்த குஞ்சுகள் நம்ம வந்துட்டு என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறக்காண்டி பார்த்தீங்க அப்படின்னா இங்கேயே தீன் தண்ணி வச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா குஞ்சுகள் எல்லாமே பெருசாயிருச்சு. என்ன காரணத்துக்காக செத்து போச்சு அப்படிங்கிற விஷயமெல்லாம் எங்களுக்கு தெரியவே இல்லைங்க. ஒருவேளை பாம்பு வந்துச்சா இல்லை ஏதாவது நடந்தது அப்படிங்கிறது எந்த விஷயமே தெரியல. சரி, அதனால இவங்களும் இங்கே இருக்கட்டும் அப்படிங்கிறக்காண்டி பார்த்தீங்க அப்படின்னா இந்த கூண்டில் வந்துட்டு இவங்களையும் வச்சிருக்கோம்.
சாயங்காலம் ஆச்சு அப்படின்னா மகிழாதிரன் வந்துட்டு நம்ம தீன் போடுறக்காண்டி கூப்பிட்டு வந்துருங்க. அவர் பார்த்தீங்க அப்படின்னா தீன் எடுத்துகிட்டு எல்லா கோழிகளுக்கு இறைக்கிறது இந்த மாதிரியான வேலைகள் எல்லாமே பண்ணிட்டு இருப்பாங்க. பாருங்க, அங்கே இங்கே ஓடுறது, கோழி பண்ணை சுற்றுறது, அதே மாதிரி கோழி முட்டை வச்சுட்டு இருக்குதா என்ன பண்ணிட்டு இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை எல்லாமே அவர் பார்த்துட்டே இருப்பாருங்க. அப்படி நம்ம சொல்லலாம் பாருங்க என்ன பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்க கோழி. ஓகே சாமி, அங்கே முட்டை வச்சுக்கு தானே போய் பாரு, அங்கே மொட்டுக்கு தானே போய் பாருமா, போம்மா அந்த கூண்டில் போய் பாரு, போய் பாருமா, எட்டி பாரு, இப்போ எட்டி பாரு, மொட்டு இருக்குதானே போய் பாருமா, போ. பாருங்க சொல்கிறதெல்லாம் பண்ணுவார். அப்படியே அந்த குஞ்சு கோழிக்கிட்ட போய் முட்டை இருக்குதான்னு சொல்லி பார்க்குறது, இந்த மாதிரி எல்லாமே பண்ணிட்டு எல்லா வேலையும் பார்த்துட்டு இருப்பாருங்க. கூட வந்துட்டு நம்ம தீன் போடுறது இந்த மாதிரியான வேலைக்கு எல்லாமே இவர் கூப்பிட்டு வந்துடுறதுங்க. சாணம் போட்டிருக்கிறங்காட்டிக்கு வந்துட்டு கோழிகள் மேய இருக்கும், அந்த சாணத்தை பறிக்கிறக்கும். அதே மாதிரி வந்துட்டு சின்ன சின்ன உணிகள் ஏதாவது வந்துட்டு மாட்டில் இருந்துன்னா கூட பார்த்தீங்க அப்படின்னா கோழிகள் அப்படிங்கிறது வந்துட்டு பிடிச்சிக்குங்க. அதனால் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். நம்முடைய கருக்காபூதி சேவை குஞ்சுகள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னுமே வரல. அவங்க எல்லாமே வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு வீடியோவில் நான் காட்டுறேன். இதுதான் வந்துட்டு நம்ம ஒரு பெரிய பண்ணை ஒரு இடத்துல வச்சிருந்தா கூட நம்மளுடைய தாய் கோழிகள் வந்துட்டு வளர்றக்காண்டி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இடம் வந்துட்டு நம்ம வச்சிருக்கணும். அதுக்கு தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த செட்டு வந்து நம்ம போடுறது கிட்டத்தட்ட ஒரு 30-35,000 மாட்டம் இந்த செலவு பண்ணி செட்டு போட்டிருக்குங்க. அதாவது நம்மளுடைய தாய் கோழிகள் எல்லாமே பெருசு பண்ணுறக்காண்டி, அதாவது குஞ்சிலிருந்து ஒரு 1 கிலோ 1.5 கிலோ வளர்றக்காண்டி பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடம் வந்து நம்ம செட் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே ஓலை மேய்ச்சிட்டு மேலே வந்து தகரம் போட்டாச்சுங்க. இந்த தகரம் போட்டோம் அப்படின்னா ஒரு 5 வருஷம் 6 வருஷத்துக்கு வந்துட்டு எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. அதே மாதிரி இந்த வகையான கம்பி வலைகள் நம்ம போடுற பார்த்தீங்க அப்படின்னா கோழி குஞ்சுகள் வந்துட்டு வெளியே வராதுங்க. அதே மாதிரி வெளியிருந்து எந்த விலங்கினங்களும் உள்ளே போகாது. அதே மாதிரி பெருக்கானோ பாம்போ இந்த மாதிரி எந்த விஷயமும் வந்து நம்மளுக்கு உள்ளே போகாது. உள்ளே வந்து பாருங்க எவ்வளோ கோழி குஞ்சுகள் இருக்குதுன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 30-35 உருப்படியாட்டம் வந்து நம்ம உள்ளே வச்சிருக்கிறோங்க. இவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய பண்ணையோட அடுத்த கட்டமான பேரண்ட்டுக்கு வந்து நம்ம இதை வச்சிருக்கிறோம். எதுக்காகன்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா இப்போ அங்கேயே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 40-50 உருப்படிக்கு மேலே ஆயிடுச்சுங்க. இவங்களையும் நம்ம அங்கே கொண்டு போகிற பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 90 உருப்படியான ஒரு பிரம்மாண்டமான பண்ணையை நம்ம ஏற்படுத்திடலாம் அப்படிங்கிறக்காண்டி தான் பார்த்தீங்க அப்படின்னா பொரிச்ச குஞ்சுகள் எல்லாமே நம்ம அப்படியே கொண்டு வந்துட்டுங்க. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வெவ்வேறு காலகட்டத்தில் பொரிச்சுதுங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இதில் 2 மாதத்து குஞ்சும் இருக்குதுங்க, 1.5 மாதத்து குஞ்சும் இருக்குது, 1 மாதத்து குஞ்சும் இருக்குது, 20 நாள் குஞ்சும் இருக்குதுங்க. சரிங்களா? அந்த மாதிரி வந்துட்டு ஒரு ஒரு கோழியை எப்போ எப்போ பொரிச்சதோ அந்த குஞ்சுகள் எல்லாமே கொண்டு வந்துட்டு இருக்கிறோம். அதே மாதிரி மொத்தமாக பொரிச்ச குஞ்சுகள் எல்லாமே நம்ம இப்பெல்லாம் விற்பனை பண்ணிட்டு இருக்கிறோங்க. இந்த கோழி குஞ்சுகள் எல்லாமே நம்மளுடைய பண்ணையோட அடுத்த கட்ட தாய் கோழிகளாக வர்றக்காண்டி பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல நம்ம வச்சிருக்கிறோம். இங்கே தான் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 30-35 குஞ்சுகளுக்கு மேலே வச்சிருக்கிறீங்க. இவங்க எல்லாமே நம்மளுடைய பண்ணையோட அடுத்த கட்டமான தாய் கோழிகள். இதில் வந்துட்டு அதிகமான கீரி இருக்கிறதுக்கான வாய்ப்பு என்னன்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா அப்போ வந்துட்டு என்னுடைய கீரி சேவலை தான் இருந்துச்சுங்க. கீரி சேவலை வந்துட்டு நம்முடைய கருப்பு கோழிகளோட போட்டு பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ வகையான குஞ்சுகள் எடுத்து வச்சிருக்கிறோம். பாருங்கள், கருங்கீரி, செங்கீரி, காகக்கீரி, பூதிக்கீரி அப்படிங்கிற மாதிரி கீரியில் வந்துட்டு எல்லா வெரைட்டி வகையான கோழிகளும் பார்த்தீங்க அப்படின்னா நம்மகிட்ட இருக்குதுங்க. பாருங்கள், இதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு பூதிக்கீரி மாதிரி வரும். அதே மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கருங்கீரி மாதிரி வருங்க. அதே மாதிரி அந்த பக்கம் இருக்கிறது எல்லாமே செங்கீரி மாதிரி வரும். சுத்த பூதியம் இருக்குதுங்க, பொன்றம் இருக்குது, எல்லா வகையான கோழிகளுமே இருக்குதுங்க. அதாவது நம்ம கல்லை போட்டு போடுறதுக்கான காரணம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த எச்சங்களை வந்துட்டு கீழே ஒட்டாதுங்க. அதே மாதிரி கோழி குஞ்சுகள் வந்துட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் ஓடிட்டு இருந்தது அப்படின்னா அந்த காலில் எச்சம் பட்டுச்சு அப்படின்னா அந்த கார நிலத்துக்கு வந்துட்டு அந்த ஜக்கு ஜக்கு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு எல்லா இடத்துக்குமே வந்துட்டு அந்த அச்சுக்கள் அப்படிங்கிறது தெரியணும் காட்டிக்கு தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறோங்க. பாருங்க எல்லாமே எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு இவங்க எல்லாமே நம்மளுடைய பண்ணையோட அடுத்த கட்டமான பேரண்ட்டுங்க. இதிலிருந்து வரக்கூடிய குஞ்சுகள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் அடுத்த கட்டமாக வந்துட்டு நம்ம எல்லாத்துக்குமே கொடுக்க போகிறோம். கிட்டத்தட்ட இன்னும் ஒரே மாதங்க, ஒரு மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே வந்துட்டு ஒரு ஒரு கிலோ அப்படிங்கிற விதமாக வந்துட்டு கண்டிப்பாக வந்துடுவாங்க. ஏன்னா பெருவிடைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அப்படி தான் கரெக்டாக வளர்றது பார்த்தீங்க அப்படின்னா அந்த 2 மாதத்துலேருந்து 3 மாதத்துக்குள்ளே தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா வளருது அப்படிங்கிறது எல்லாமே இருக்கும். பாருங்கள் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த செட்டு பாருங்கள், மேலெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு ஓலைங்க, அதுக்கு மேலே வந்துட்டு தகரம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய பண்ணை விழாக்கு பார்த்துருந்தோம். அதில் வந்துட்டு புறாவோட முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறது பார்த்துருந்தோம். என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா இப்போ வந்து நம்ம ஒரு விற்பனைக்காக வச்சிருக்கிறோம் அப்படின்னா தாராளமாக நம்ம புறா வளர்த்தலாம். யார் சொல்கிறதையும் வந்து நம்ம காதில் கேட்டுக்க தேவையில்லைங்க. அந்த விதத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 12 புறாவாட்டு இருக்குதுங்க. அதே மாதிரி வந்துட்டு நம்ம என்னதான் தடுப்பு மருந்துகள் போட்டு வளர்த்திருந்தா கூட நம்மளோட பண்ணையில் அந்த நோய் அப்படிங்கிறது வந்துட்டு அந்த கோடை காலத்தில் வந்துட்டு அதிகமாக வந்துட்டே தான் இருக்கும். அதுக்கு தான் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இடத்துல நம்ம தண்ணி வைக்கிறது இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோங்க. அதே மாதிரி வந்துட்டு நம்ம என்னதான் நம்ம பேரண்ட் கோழிகள் வளர்த்துறதுக்கு வந்துட்டு தனியாக ஒரு செட் இருந்தால் கூட அடுத்த கட்டமான கோழிகள் வளர்த்துறதுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தனியான ஒரு செட்டு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா இதுக்குள்ளே வந்துட்டு நம்ம வச்சுட்டு வளர்த்திட்டு இருந்தோம் அப்படின்னா அது கரெக்டான சமயத்தில் தீன் தண்ணியெல்லாம் கிடைக்காதுங்க. அது வளர்ச்சி வந்துட்டு பாதிக்கப்படும். அதனால வந்துட்டு ஒரு 30 40 நம்ம தனியாக ஒரு இடத்துல, அதாவது இங்கிருந்தே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 அடி தூரத்தில் தனியாக ஒரு செட்டு, இவங்கெல்லாம் போய் அவங்களை அட்டாக் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு செட்டு போட்டிருந்தோம் அப்படின்னாவே போதுமானதுங்க. அது வந்துட்டு இங்கே வராது, இது அங்கே போகாது. சீக்கிரம் பெருசான உடனே கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா முட்டை அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு வைக்க ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பார்த்துருந்துங்க. அதே மாதிரி வந்துட்டு நம்மளுடைய பண்ணையிலேயே வந்துட்டு நிறைய வகையான ராஜ சேவல்கள் கொண்டு வந்தால் எதுவுமே செட் ஆகாமல் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா செங்கருப்பு செட் ஆயிருக்கு, சுத்தக்கருப்பு சேவல்கள் வச்சிருக்கிறோம். இந்த மாதிரி நிறைய வகையாக வச்சிருக்கிறோம். அதே மாதிரி கடுக்கா பூதி பார்த்தீங்க அப்படின்னா கடுக்கா பூதி சேவல் 2ங்க, பூதி கோழி 3, இந்த மாதிரி எல்லாமே பண்ணைக்கு புதுசாக வாங்கிட்டு வந்திருக்கிறோம். அவங்கெல்லாம் அங்கே மேய்ச்சிட்டு இருக்காங்க. அதுபோக இங்கேயே பார்த்தீங்க அப்படின்னா என்னோட சின்ன குஞ்சுகளை பேரண்ட் ஒரு 10மே, அதே மாதிரி கோழியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 20 மாதிரி கோவக்காரி கருங்கோழி எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா தனித்தனியாக மூடி வச்சிருக்கிறோம். அதே மாதிரி வந்து நம்மளுடைய கோழியில் வந்து நோய் வந்தது அப்படின்னா அவங்களுக்கு தனியாக பராமரிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு தனி கூண்டு மாதிரி வச்சிருக்கிறோம். இவங்க வந்து அந்த இடத்துக்கு போக முடியாத அளவுக்கான விஷயங்கள் எல்லாம் பண்ணிட்டு இருக்குங்க. நோய் வந்துச்சு அப்படின்னா அந்த நோய்க்கு தேவையான மருந்து எல்லாமே நம்ம தனியாக வச்சிருக்கிறோம். இந்த மாதிரி வந்துட்டு ஒரு கோழி பண்ணை செட் பண்ணும் அப்படின்னா நிறைய விஷயங்கள் பண்ணணுங்க. இப்பவுமே பார்த்தீங்க அப்படின்னா எனக்கே தெரிஞ்ச விஷயங்கள் அப்படிங்கிறது ஒரு பாதி அளவுக்கு தாங்க, முழுசாக தெரியாது. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா இன்னுமே தெரிஞ்சு கூடியது கோழி வளர்ப்பு வந்து நிறைய இருக்குதுங்க. கிட்டத்தட்ட ஒரு 40 வருஷம் நம்ம கோழி வளர்த்தணும் அப்படின்னா அந்த 40 வருஷமாவும் நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டே தான் இருப்போம், முழுசாக தெரியவே முடியாது. அந்த அளவுக்கு தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோழி வளர்ப்பு அப்படிங்கிற விஷயங்கள் வந்து நிறைய விஷயங்கள் இருந்துகிட்டே இருக்கும். கண்டிப்பாக இன்னைக்கு பார்த்தாக்கள் உங்களுக்கு ரொம்ப பல ரொம்ப மேலே விவசாயம் யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.